ஸோ இது ரெக்கார்ட் பண்ணுறேன் சார். இதுக்கு மேலே உங்களுடைய டவுட்டை மட்டும் கேளுங்க. இது நம்ம யூடியூப்பில் பயிற்சி வீடியோக்காக பயன்படுத்துவோம். இப்போ நீங்கள் ஐடி வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க இல்லையா?
ஓகேங்க சார். ஆமாங்க சார். முதல்ல நான் எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த மிஷின் எப்படி வாங்குறது, அதுக்கப்புறம் ட்ரான்ஸாக்ஷன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிஷினோட இது என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன்.
சரி.
பேசிக்காக பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் டிவைஸ் ஒன்று வேணும். இப்போ இது வந்து ஆதார் பேஸ்டில் தான் மேக்ஸிமம் இது எல்லா ஒர்க்குமே.
கண்டிப்பாக.
எல்லா பேங்கோட பணமும் எடுக்கிறது, போடுறது, ஃபினோ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்றது, ஃபினோ பேங்க் வித்ட்ரா பண்ணுறது, AEPS மூலமாக டெபாசிட் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆதார் பேஸில் நடக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் வாங்கணும்.
ம் ம் சரிங்க.
அந்த பயோமெட்ரிக் டிவைஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது.
ம்
அது விலைக்கு தகுந்த மாதிரி மாறும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி மந்திரா MFS 100ன்னு சொல்லியிருக்கு.
ம்
அப்புறம் மந்த்ரா 110ன்னு ஒரு மாடல், அதுலேயே லேட்டஸ்ட் மாடலு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் டிவைஸ்லேயும் அதே மாதிரி L01 L1. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் எல்லாமே L1ன்னு கொடுத்துட்டாங்க. முன்னாடி இத்தனை வருடங்களாக இருந்த மாடல் எல்லாம் L0ன்னு கொடுத்துருக்காங்க.
ம்
கொஞ்சம் வெர்ஷன் வேறு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்போ நம்ம பைக்கில் வந்து மாடல் மாறி மாறி வருது பாருங்கள் ஒரே கம்பெனியில்,
ஆமாம்.
அந்த மாதிரி மாடல் வெர்ஷன் வேறு. ஓகேங்களா?
ம்.
நீங்கள் இந்த 2500 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா வரைக்குமே இருக்குது. அந்த மிஷினோட குவாலிட்டி மாறிக்கிட்டே போகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2500 ரூபாயில் ஒயரில் வரும் மந்த்ரா MFS 100. 3500 ரூபாயில் அதுலேயும் ஒயரில் தான் வரும் மந்த்ரா 110 லேட்டஸ்ட் வெர்ஷன். அதே மாதிரி ப்ளூடூத் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஓல்டு வெர்ஷன் வந்து L0 வந்து 6000 வரும். அதே L1 வந்து 7000 வரும். இதில் மந்த்ரா டிவைஸ் வாங்கினீங்கனாலும் இந்த ப்ளூடூத் டிவைஸ் வாங்கினீங்கனாலும் இந்த ஐடி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் வரும். ஃப்ரீயாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் எங்கள் டீமில் ஆஃபரில்.
இப்போ சார் இந்த எல்லாமே ஒரே ஒரு மிஷினில் நம்ம அந்த மொபைல் இதில் பெட்ரோல் பங்க் இதில் யூஸ் பண்ணுற மாதிரி
அதான் அதுவும் சொல்கிறேன். இப்போ அது வந்து நீங்கள் ஆல் இன் ஒன் டிவைஸ் கேட்குறீங்க.
All in one device.
ஆமாம், ஆல் இன் ஒன் டிவைஸ். இப்போ என்ன நான் சொன்ன அந்த ப்ளூடூத்துக்கு அப்புறமா இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே ரேகை வச்சோடனே மேலே பில்லு வர மாதிரி இருக்கிற டிவைஸ் பால்கான் டிவைஸு.
ம்
இதை தாண்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரூபா வரும் நீங்கள் கேட்ட ஆல் இன் ஒன் டிவைஸு.
ம்
அதில் வந்து ஆண்ட்ராய்டு டேப் அதிலே வந்துடும். அதாவது குறிப்பாக ஆண்ட்ராய்டு மொபைல் ஒன்று அதுலேயே மேலே அட்டாச் ஆகிருக்கும்.
ம்
அதிலே பில்லு வந்துடும். அதிலே ATM card போட்டுக்கலாம். அதிலே நீங்கள் வந்து ரேகையும் வச்சுக்கலாம்.
ம்
தேவைப்பட்டால் வெளியிலேருந்து நீங்கள் வந்து அந்த மந்த்ரா MFS 100யோ அல்லது ப்ளூடூத் டிவைஸோ கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை அந்த மாதிரி மாடல் இப்போ வந்திருக்குதுங்க கம்பெனியில்.
ம்
முன்னாடி வந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினோ பேங்க்னா ஃபினோ பேங்க் ஆப் மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி, சூரியோதயனா சூரியோதய ஆப், இந்த மாதிரி எந்த பேங்க் பிசி கொடுக்குறாங்களோ அந்த பேங்க் பிசி மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி வந்தது.
சரிங்க.
இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் மாடலில் நீங்கள் எல்லா ஆப்புமே பயன்படுத்திக்கலாம். வழக்கம் போல் சிம் கார்டு போட்டுக்கலாம். யூடியூப் பார்க்குறது எல்லாமே காமனாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் வந்திருக்கு அந்த மாடல்.
ம் ம்.
இதான் சார் மிஷினோட வெரைட்டி.
அதான் டாப் எண்டு வந்து ஆல் இன் ஒன் டிவைஸ் வந்து 25,000 சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இதில் நான் இப்போ சொன்னது எல்லாமே மிஷினோட குவாலிட்டிஸில் வரும். நம்ம பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி 2500ல் வாங்கினாலும் சரி, 3500ல் வாங்கினாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் இருக்குது பரவாயில்லன்னு ஒரு 6000 7000ல் வாங்கினாலும் சரி, இல்லை மக்களுக்கு பில்லு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னா ஒரு 13,000 ரூபாய்க்கு மேலே அந்த மாதிரி ஃபால்கான் வாங்கினாலும் ஓகே.
ம் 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 ம்
இல்லை எனக்கு ஆல் இன் ஒன் டிவைஸ் வேணும் அப்படின்னா நம்ம 25,000 வரைக்கும்.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோம், ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம்னு சொல்கிறது எங்களுடைய ஒரு இது.
இல்லை இப்போ நம்ம சொல்லுங்கள். ஆ ஆ ஆ.
எதுக்கு இதில் காசு வந்து நமக்கு தேவைப்படும் அப்படின்னா ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் வேணும்.
ம்.
மக்கள் வந்தாங்கன்னா எடுத்து கொடுக்கறதுக்கு டக்கு டக்குன்னு நம்ம இப்போ அவங்க ரேகை வச்சோன்னே நம்ம வேலெட்டுக்கு பணம் வந்துடும். பணம் வந்தோடனே கேஷ் கொடுக்கணும் அவங்களுக்கு.
இப்போ நம்ம அந்த டிவைஸ்னால் ஃபிங்கர் பிரிண்டர் தனியாக இருக்கணும், ஒரு மொபைல் கனெக்டர் ஒன்று வேணும், வித் வந்து இந்த ஆப்பு மூணும் சேர்ந்துல வேணும்.
இல்லை ஆமாம் ஆமாம், ஏடிஎம் மிஷின் எல்லாமே தனித்தனியாக தான் வாங்கணும். நார்மல் வாங்கணும் தனித்தனியாக தான் வாங்கணும்.
ம்.
நீங்கள் கேட்குற ஆல் இன் ஒன் வாங்கினா ஒரே டிவைஸில் வந்துருந்தா அது உங்கள் விருப்பம் தான், உங்கள் பொருளாதாரம், உங்களுடைய.
இப்போ அது வந்து சப்போஸ் ஒரு சர்வீஸ் ஆகுது, இல்லாட்டினா ஏதாவது ஒரு கரப்ஷன் ஆகுது, எரேஸ் ஆகுது அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இப்போ சர்வீஸ் பண்ணுற.
கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். சம்மந்தப்பட்ட கம்பெனிக்கு அனுப்பி நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ.
கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ இல்லை, எப்போவுமே நான் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு வருது, 1 இயர் வாரண்டி முடிஞ்சு 2 இயர்ஸில் வருது அல்லது 3 இயர்ஸில் வருதுன்னாலும் எப்போ வந்தாலுமே நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அதை கம்பெனிக்கு அனுப்பி அதை கிளியர் பண்ணுவேன்.
ம் ம் ம். சரிங்க.
இந்த டிவைஸ்ன்னு இல்லை, மந்திரா டிவைஸாக இருந்தாலும் சரி, ப்ளூடூத்தாக இருந்தாலும் சரி, அல்லது மேலே பில் வர மாதிரி பிரிண்டராக இருந்தாலும் சரி, எந்த டிவைஸாக இருந்தாலும் இப்போ நாங்கள் கொடுக்குற டிவைஸு எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் நீங்கள் அந்த எத்தனை வருஷம் ஆனாலுமே அதுக்குன்னு அந்த ஏன்னா 1 இயர்க்குள்ளே பண்ணால் அது வாரண்டியிலே கிளைம் ஆகிடும்.
ம்.
1 இயருக்கு
இப்போ எனக்கு அதை பற்றி அது அனுபவம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து எந்த டிவைஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களோட சஜஷன் என்னவாக இருக்கும்?
எங்களுடைய சஜஷனே பிகினர்ஸ், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு 100% இதில் நஷ்டம் இல்லை.
ம்.
100% நஷ்டம் கிடையாது, 100% டார்கெட் கிடையாது. அதே மாதிரி லாபங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் லிமிட்டெடு, இதுக்கு மேலே உங்களுக்கு லாபம் வராதுன்னுலாம் சொல்ல முடியாது.
ஓகே.
உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி, அங்கே இருக்கிற மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் ஷாப் வச்சிருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் வச்சிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி, இதுக்கு எல்லாருக்கும் தகுந்த மாதிரி 1 லட்ச ரூபா வரைக்குமே இன்கம் பேஸ் இருக்கு.
சரிங்க. ம் ம் ம்
சிஎம்எஸ்லாம் நம்ம டெய்லியும் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பில் அடிச்சோம்னா மாதம் 1 லட்சம் வரைக்கும் இன்கம் போயிடும்.
ம்.
இல்லை நார்மலாக நான் ஆதாரில் மட்டும் தான் விட்ரா பண்ணி கொடுப்போம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா இந்த லெவலுக்குள்ளே இருக்கும்.
சரிங்க.
இதை தாண்டி நான் அக்கௌண்ட் ஓப்பனிங்லாம் கொடுக்குறேன், இந்த லெவல் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கையில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் வச்சிருக்கிற ஏரியா, இப்போ சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பேங்க் கொஞ்சம் தூரமாக இருக்கும்.
ம்
அப்படிங்கும்போது கொஞ்சம் மக்கள் வந்து எனி டைம் உங்களை பயன்படுத்துவாங்க.
ம் ம்
இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் பொறுத்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ப்ராஃபிட் மாறுபடுமோ ஒழிய 100% நஷ்டம் என்பது இதில் கிடையாது.
ம் ம்.
அதில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதை தான் நம்ம சொல்கிறோம். அதனால நீங்கள் மிஷின் வாங்குறது உங்களுடைய சாய்ஸ் தான். இதே நீங்கள் வேற யார்கிட்டையும் கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் 25,000 வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா பிளான் ஒன்று இருக்குது, 30,000த்துல ஒரு பிளான் இருக்குது, 50,000த்துல ஒரு பிளான் இருக்குது, 1 லட்சத்துல கூட பிளான் இருக்குதுன்னு சொல்லி எதையாவது பிளான் கொடுக்க சொல்லலாம்.
ம்.
நீங்களும் அவங்க சொல்றது கேட்டு வாங்க. என்னுடைய சஜஷன், நான் இருக்கிறத ஒரு மினிமமெல்லாம் சொல்லிட்டேன்.
ம்.
25,000 ரூபா மிஷின் கூட நீங்கள் கேட்டீங்கிறதுனால தான் சொன்னேன். என்ன யாருக்குமே வந்து நான் 100% நஷ்டம் இல்லாத முதல்ல நீங்கள் பிஸ்னஸை பிக்கப் பண்ணணும்.
ம்.
அதுக்கு எந்த டிவைஸ் வேணாலும் அப்டேட் பண்ணிக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
அதுக்கு எல்லா ஒர்க்குமே ஒரு மந்த்ரா டிவைஸ் 2500 ரூபா 3500 ரூபா டிவைஸ்லேயே பண்ணலாங்கும் போது நமக்கு பெரிய லெவலில் செலவு தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம்.
அதுக்கு மேலே நீங்கள் உங்களுடைய விருப்பம் தான். அதனால தான் நான் சஜஷன் சொல்லிடுறது. ஏன்னா இப்போ என்ன ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் என்கிட்ட தான் பேச போறீங்க, இன்னும் 2 வருஷம் என்கிட்ட தான் பேச போறீங்க.
கண்டிப்பாக.
சொல்லும்போது என்ன சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லை, அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 25,000 ரூபா மிஷினோ அல்லது பெரிய பிளான்லாம் வாங்குவாங்க. இப்போ அவங்களாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு அந்த பிளான் வாங்கியிருக்கிறேன், 50,000 ரூபா பிளான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க.
ம்.
அதெல்லாம் வாங்கிட்டு திடீர்னு ஒரு சூழலை ஃபாரின் போகிறேன்ட்டார் ஒருத்தர் முந்தா நாள். நான் ஃபாரின் போகிறேன் சார், இன்னும் 3 நாளையில் கிளம்புறேன், இந்த மிஷின்லாம் நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறேன், வேறு ஐடி போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி சூழல் வரும்போது நம்மளால் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பிக்காக பண்ணிட்டோம் அப்படின்னா தவிர்க்க முடியாத பிஸ்னஸ் நம்ம மிஷின்லாம் வந்து கம்மியாக தான் ரேட்டுக்கு ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எல்லாருக்கும் வரும்னு சொல்லலை, இந்த மாதிரிலாம் சூழல் இருக்குன்னு சொல்கிறேன். அதனால நீங்கள் 1ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
என்னோட சஜஷன் 2500 ரூபா 3500 ரூபா மிஷின் ஏதாவது ஒன்று போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு மிஷின் பற்றி டீட்டெயில் இன்னும் டீட்டெயிலாக என்னென்ன மிஷின் இருக்குன்னு அனுப்புகிறேன்.
ஓகே.
நீங்கள் பார்த்துட்டு கூட செலக்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போ சப்போஸ் நான் ஒரு 25,000 மிஷினே நான் பர்ச்சேஸ் பண்ணிடுறேன் அப்படின்ட்டா, அந்த மிஷினில் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எப்படி, அப்புறம் வந்து இதோட இது டிரான்சாக்ஷன் என்ன மாதிரி, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அதெல்லாமே உங்களுக்கு நாங்கள் ட்ரைன் பண்ணுவோம் சார், ட்ரைனிங் கொடுப்போம்.
ட்ரைனிங் கொடுத்துட்றீங்க.
அதெல்லாம் நீங்கள் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் எங்கிட்ட தான் பேசுவீங்க, அதனால ட்ரைனிங் உண்டு. எல்லாமே உங்களுக்கு நாங்கள் மிஷின் கொடுக்கும்போது வந்து ட்ரைனிங் கொடுப்போம் சார். ட்ரைனிங் கொடுத்து தான் உங்களுக்கு நாங்கள் பண்ணுவோம்,
ம். ம்.
சொல்லிக் கொடுப்போம். ஆன்லைனே போதுமானது. என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து ஃபார்மசி படிச்சிருக்கேன் சார்.
ஓகே சார், உங்களுக்குலாம் ஈஸியாக ஆண்ட்ராய்டு மொபைல் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
மெடிக்கலை பற்றி படிச்சிருக்கேன்.
அது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இருக்காது.
சரிங்க.
நாங்கள் சொல்லித்தருவோம், அது ஒன்றும். இப்போ ஒருத்தர் ஆதாரில் பணம் எடுக்க வராங்கன்னா அவங்களோட ஆதார் நம்பரை போட்டு அவங்களோட ஃபிங்கர் கேட்கும், எந்த பேங்க்குன்னு கேட்கும், அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்கும். கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தா 3 செகண்டில் பணம் வந்துடும். அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கும் சார்.
ம்.
பெரிய கடினமானதாக இருக்காது.
ஓகே.
நாங்கள் உங்களுக்கு பயிற்சி கொடுப்போம்.
ஓகே.
வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் முதல்ல மிஷின் வெரைட்டிஸ்லாம் அனுப்புகிறேன்.
சரிங்க.
பார்த்துட்டு ஒருவேளை உங்களுடைய ஐடியா ப்ளூடூத் மிஷின் தான் வேணும், இல்லை எனக்கு 25,000 மிஷின் தான் வேணும், அதை ஏதாவது ஒரு டிசைன் பண்ணிவிட்டு எனக்கு சொன்னீங்கன்னா நம்ம மிஷின் வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். இன்னைக்கு கொரியர் பண்ணால் நாளைக்கு வந்துடும்.
ம்.
மிஷின் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஐடி எல்லாமே ஆப்ரேட் பண்ணுவோம்.
Okay sir.
அதனால் ஒன்றும் இல்லை.
ஓகேங்க சார், நான் வாட்ஸ்அப்பில் வரேன்.
எனக்கு ஒரு ஹை மெசேஜ்.